Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே ஃபேவரட்டான வெங்காய பக்கோடா தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு காஃபி டீயோடு வச்சு இது சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு காஃபி போகிற டயத்தில் இது செஞ்சு முடிச்சிடலாம். இது எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. வெங்காய பக்கோடா செய்கிறதுக்கு நான் 3 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நல்லா நீள நீளமாக நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி நல்லா உதுத்து விட்டுக்கோங்க இந்த வெங்காயத்தை. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். 2 பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம மிளகாய் தூள் வேறு சேர்த்துருக்கோம், அதனால் நான் 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூட கருவேப்பிலை கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக, அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூட பெருங்காயத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தழை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இந்த அளவு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இந்த அளவு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம பக்கோடாவுக்கு மாவு சேர்த்துக்கலாம். அதுக்கு இப்போ கடலை மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட அரிசி மாவு அரை கப்பு எடுத்திருக்கேன். இந்த கப்பளவில் நான் அரிசி மாவு அரை கப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் கடலை மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்லேயே அரிசி மாவு அரை கப்பு எடுத்துக்கோங்க. இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது, ஏன்னா வெங்காயத்துலேருந்து தண்ணி விடும். அதனால் நம்ம பார்த்துட்டு தான் சேர்க்கணும். அதனால் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அளவு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது, தெளிச்சுக்கணும். தெளித்து தெளித்து தான் நீங்கள் கலக்கணும். ரொம்ப தண்ணி ரொம்ப ஊற்றிட்டிங்கன்னா அது பஜ்ஜி மாதிரி ஆகிடும், அப்புறம் பக்கோடாவுக்கு நமக்கு வராது. அதனால் தண்ணி தெளித்து தான் நீங்கள் இந்த மாதிரி கலந்துக்கணும். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி தெளிச்சிக்கலாம். நீங்கள் பார்த்துட்டு தெளிச்சுக்கோங்க. நல்லா தெளிச்சுட்டு இந்த மாதிரி கலந்து விடுங்க.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் தண்ணி எதுவும் ஊற்றலை, தெளித்து தான் நான் வந்து கலந்துருக்கேன். இந்த மாதிரி எடுத்திங்கன்னா மாவு வந்து இந்த மாதிரி ஒட்டி பிடிக்க வரணும், இந்த அளவு இருக்கணும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அப்போ தான் கருகாமல் இருக்கும். கொஞ்ச நேரம் ஃப்ரை ஆகட்டும். இப்போ ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. மெதுவாக இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. இன்னொரு பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகட்டும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா வேகும், இல்லாட்டி கரிஞ்சிடும். கொஞ்ச நேரம் இருக்கட்டும். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரி மிச்சம் உள்ள எல்லாத்தையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு எல்லாமே ஃப்ரை பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன். வெங்காய பக்கோடா ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா கிறிஸ்பியாகவும் டேஸ்டியாகவும் இருக்குங்க. இது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் சாப்பிட்லாம். ஒரு காஃபியோடு வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.